ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை பார்ப்பதில் சந்தோஷப்படுகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் ரொம்ப உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இது எப்படி ஆகும், இது எப்படி நடக்கும் என்று யோசிக்கிறீர்களோ? ஒரு சின்ன கடுகளவு சிறிய பூரணமான விசுவாசம் இருந்தாலும் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போக சொன்னால் போகும். அமெரிக்காவில் ஒரு பெரிய இடம், ஆனால் நடுவில் ஒரு குன்று. அதில் ஒரு ஆலயம் கட்டி பிரதிஷ்டை பண்ண வேண்டிய நேரத்தில் அரசாங்கம் வந்து அதை ஆய்வு செய்து இந்த குன்றை அகற்ற உத்தரவிட்டார்கள். குன்றை அகற்றுங்கள், அதில் சமதளமாக்குங்கள் என்று. அது பல லட்சங்கள் ஆகும். அந்த சபை போதகரும் நிர்வாகம் என்ன செய்ய வேண்டிய தெரியவில்லை. பாஸ்டர் ஒரு உபவாச ஜெபத்தை நியமித்தார். எல்லாரும் கடந்து வந்தார்கள். ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆண்டவரே, ஒரு பெரிய அற்புதத்தை செய்யுங்கப்பா. ஏன்னா நாள் குறிப்பிட்டு ஆகிவிட்டது, பிரதிஷ்டை பண்ண வேண்டும். அப்போது என்ன செய்வதுன்னே தெரியலை. அப்போ ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. அடுத்த நாளே ஒரு அற்புதம் காத்திருந்தது. அந்த ஆலய போதகரையும் நிர்வாகத்தையும் ஒரு அக்மே என்று சொல்கிற ஒரு பெரிய ஒரு கட்டிட கம்பெனி ஒன்று அவரை சந்தித்தது. பள்ளத்தாக்கான பகுதியில் நாங்கள் ஒரு பெரிய வணிக வளாகம் ஒன்று கட்டி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நிறைய மண் தேவைப்படுது. நீங்கள் சம்மதிச்சிங்கன்னா நாங்கள் பத்து நாளைக்குள்ளே கம்ப்ளீட்டாக அகற்றி, அந்த பெரிய குன்றை அகற்றி காங்கிரீட் போட்டு தரோன்னு அக்ரிமெண்ட் போட்டு ரொம்ப சூப்பராக நடந்துச்சு. ஒரு ஜெபம் கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிகளின் வேதம் சொல்லுகிறது. யோசிச்சு பாருங்க, அந்த திருச்சபையினுடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவர்களால் முடியாது, பல லட்சங்கள் ஆனாலும் அந்த குன்றை அகற்ற முடியாது. ஆனால் இலவசமாய் வந்து அகற்றி தழையும் தரையும் காங்கிரீட் போட்டு கொடுத்தாங்க. உங்கள் வாழ்வில் அற்புதத்தை செய்வார். எப்படி ஆகும் என்னை யோசிக்க வேண்டாம், நீங்கள் விசுவாசித்தால் ஆகும். ஏன்னா தோத்து ரோமர் பதினாலு இருபத்தி மூணுல வாசிக்கிறோம், விசுவாசத்தில் வராத யாவும் பாவம். ஆண்டவர் விசுவாசிங்க. கொஞ்சம் விசுவாசம் இருந்தால் போதும், ஒரு பூர்ணமான கொஞ்சம் விசுவாசம் இருந்தால் போதும், கட்டாயம் அற்புதத்தை காண்பீர்கள். வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால்,
கடுகு அளவு கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும்.
நீங்கள் இந்த மலையை பார்த்து, இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல, அது அப்புறமும் போகும். உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
இயேசு சொன்னார், உங்களால் கூடாத காரியம் மெய்யாகவே ஒன்றும் இல்லை என்று மெய்யாகவே சொல்கிறேன்.
மெய்யாகவே.
அப்படின்னா விசுவாசிக்கிற உங்களால் கூடாத காரியம் இல்லை. ஆமென்.
ஏன்னா அவங்க விசுவாசத்தின்படியே உங்களுக்கு ஆக கடவுது என்று கர்த்தர் சொன்னார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. விசுவாசம் மேன்மையான ஒன்று, நம்பப்படுகிற உறுதி, காணப்படாத நிச்சயம். எபிரேயர் பதினொன்று ஒன்று. கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும். கர்த்தரை விசுவாசிங்கள், சோர்ந்து போகாதுங்க. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய பர்வதமானாலும் மாற்ற கர்த்தரால் முடியும். ஒரு பெரிய பிரச்சனை மலை போல் இருக்கிறதோ, போராட்டங்கள் மலை போல் இருக்கிறதோ, கடன் பிரச்சனை மலை போல் இருக்கிறதோ, உங்கள் விசுவாசம் முடியும், விசுவாசிக்க முடியுமானால் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்வில் அவைகளை மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. மேடுகள் குன்றுகள் எல்லாம் சமமா கர்த்தர் அப்படி மாற்றுவார். விசுவாசிங்கள், அறிக்கையிடுங்கள். ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, உடைய பிள்ளைகளுடைய விசுவாசத்தின்படி கர்த்தர் செய்யும் நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.